வணக்கம். இது IBC தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடமாகாண ஆளுநரின் பணிப்புரைக்கமைய ஊடகர் பிரதீபனின் வீட்டில் தடயவியல் சோதனை. தாக்குதலுக்கு வலுக்கும் கண்டனங்களுக்கு மத்தியில் நடவடிக்கை. சர்வதேச நாணய நிதிய செயற்திட்டங்களில் மாற்றமில்லை. மூன்றாம் தவணை நிதி விடுவிப்பு அங்கீகாரத்தின் பின்னர் ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் கருத்து. தேர்தலை ஒத்திவைத்தால் கிளர்ச்சி என்கிறார் சாணக்கியன். வன்முறை எதிர்ப்புக்கு வழிவகுக்கும் என எச்சரிக்கை. குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் உடலங்கள் தாயகத்திற்கு அனுப்பி வைப்பு. இறுதி அஞ்சலி நிகழ்வுகளுக்கும் ஏற்பாடு. உக்ரைன் ரஷ்யா போர் தொடர்பான விசேட அமர்விற்கு ஏற்பாடு. விளாடிமிர் செலன்ஸ்கியையும் பங்கேற்குமாறு இத்தாலிய பிரதமர் அழைப்பு.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் உள்ள ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டின் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை காவல்துறையினர் தீவிரப்படுத்தியுள்ளனர். வடமாகாண ஆளுநரின் பணிப்புரைக்கு அமைய வடக்கு மாகாண சிரேஷ்ட காவல்துறை மா அதிபரின் கீழ் நியமிக்கப்பட்ட 4 காவல்துறை குழுக்கள் தற்போது தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். அச்சுவேலி பத்தமேனி காளிகோவில் பகுதியில் உள்ள ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டின் மீது நேற்று அதிகாலை 12:15 மணியளவில் 2 உந்துருளிகளில் வந்து 5 பேர் கொண்ட வன்முறை கும்பல் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதன்போது வீட்டின் வெளியே இருந்த உந்துருளி மற்றும் முச்சக்கர வண்டி உள்ளிட்ட வாகனங்கள் மற்றும் சொத்துக்களை ஆயுதங்களால் தாக்கியதுடன் தீயிட்டும் எரிக்கப்பட்டது. இதன்போது வீட்டிற்கு வெளியே இருந்த உந்துருளி மற்றும் முச்சக்கர வண்டி உள்ளிட்ட வாகனங்கள் மற்றும் சொத்துக்கள் ஆயுதங்களால் தாக்கப்பட்டதுடன் தீயிட்டும் எரிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து தாக்குதலுக்குள்ளான ஊடகவியலாளர் காவல்துறையில் முறைப்பாடு செய்திருந்தார். இந்த முறைப்பாட்டிற்கமைய விசாரணைகள் ஆரம்பமாகியுள்ள நிலையில் இன்று காலை காவல்துறையின் தடவியல் பிரிவினர் சம்பவ இடத்திற்கு சென்று தடயங்களை சேகரித்துள்ளனர். அத்துடன் காவல்துறை விசேட கைரேகை நிபுணர்கள் பொருட்கள் மற்றும் வாகனங்களை எரிக்க பயன்படுத்தப்பட்ட பெட்ரோல் கொள்கலன்களை கைரேகை பரிசோதனைக்கு உட்படுத்தியுள்ளனர். இதன்போது 2 பேரின் கைரேகை அடையாளங்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. மேலும் வன்முறையில் ஈடுபட்ட கும்பல் தப்பிச் சென்ற கண்காணிப்பு ஒளிப்பதிவு கருவியின் காணொலிகள் காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் இவற்றை அடிப்படையாக கொண்டு காவல்துறையினர் விசாரணைகளை தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் உள்ள ஊடகவியலாளர் தம்பித்துரை பிரதீபனின் வீட்டின் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை கிளிநொச்சி ஊடக அமையம் வன்மையாக கண்டித்துள்ளது. தம்பித்துரை பிரதீபனின் ஊடக பணிக்கு அச்சுறுத்தலுக்குள்ளாகி அவரை அடிபணிய வைக்கும் வகையில் குறித்த தாக்குதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அந்த அமையம் வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் உள்ள ஊடகவியலாளர்கள் தங்களது கடமைகளின் பொருட்டு அதிகளவான சவால்களையும் நெருக்கடிகளையும் எதிர்கொண்டு வருவதாக கிளிநொச்சி ஊடக அமையம் சுட்டிக்காட்டியுள்ளது. குறிப்பாக tamil ஊடகவியலாளர்கள் எதிர்கொள்கின்ற நெருக்கடிகள் என்பது மிக மோசமானதாக காணப்பட்டாலும் அவர்கள் இவற்றையெல்லாம் கடந்து தங்களது கடமைகளை முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஊடகவியலாளர் மீது தாக்குதல் மேற்கொண்டு அவர்களது சொத்துக்களுக்கு அழிவை ஏற்படுத்தும் மற்றும் அச்சுறுத்தும் செயற்பாடுகள் மன்னிக்க முடியாத செயற்பாடு என கிளிநொச்சி ஊடக அமையம் கூறியுள்ளது. இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் எனவும் இந்த தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றவாளிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அந்த மையம் வலியுறுத்தியுள்ளது. மேலும் எதிர்வரும் நாட்களில் இவ்வாறான நடவடிக்கைகள் இடம்பெறாதிருப்பதனை உறுதி செய்வதோடு ஊடகவியலாளர்களின் பாதுகாப்பினையும் உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் எனவும் கோரப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச நாணய நிதியத்துடனான செயற்றிட்டங்களை ஒருபோதும் மாற்றியமைக்கப் போவதில்லை என ஸ்ரீலங்கா நிதிராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கையின் தற்போதைய பொருளாதார முன்னேற்றத்தின் மீது சர்வதேசமும் நாட்டு மக்களும் நம்பிக்கை கொண்டுள்ள நிலையில் உறுதிப்பாட்டை பலவீனப்படுத்தும் வகையில் பயங்கரவாத செயற்பாடுகளில் ஈடுபடுவதை எதிர்த்தரப்பு தவிர்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் நிதியமைச்சில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது செகான் சேமசிங்க கோரியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்துடன் இலங்கை முன்னெடுத்துள்ள செயற்றிட்டம் தற்போது வெற்றிகரமான நிலையில் காணப்படுவதாகவும் மூன்றாம் தவணை நிதி விடுப்பு தொடர்பில் இரண்டாம் மீளாய்வு கூட்டத்தில் நிதியம் இலங்கைக்கு சாதகமான பதிலை வழங்கியுள்ளதாக ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க கூறியுள்ளார். சுதந்திரத்திற்கு பின்னரான காலப்பகுதியில் ஆட்சியில் இருந்த சகல அரசாங்கங்களும் கடைபிடித்த தவறான பொருளாதார கொள்கையினால் இலங்கை வங்குரோத்து நிலையை அடைந்தது என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வங்குரோத்து நிலைக்கு பின்னர் 2022 ஆண்டு ஏப்ரல் மாதமளவில் சர்வதேச நாணய நிதியத்தின் ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்வதற்கான ஆரம்பகட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் செயற்றிட்டத்தின் முதல் தவணை கடந்த ஆண்டின் மார்ச் மாதத்திலும் இரண்டாம் தவணை டிசம்பர் மாதத்திலும் கிடைக்கப்பெற்றதாக செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இதன்படி சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட 48 மாத கால செயற்றிட்டத்தின் கீழ் இலங்கைக்கு இதுவரையில் $1 பில்லியன் வரை நிதி கிடைக்கப்பெற்றுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் தற்போது மூன்றாவது தவணையாக 336 மில்லியன் விடுவிப்புக்கு சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை அனுமதி வழங்கியுள்ளதாக ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் கூறியுள்ளார். அத்துடன் பொருளாதார மறுசீரமைப்புக்காக இலங்கை முன்னெடுத்துள்ள செயற்றிட்டங்களை நாணய நிதியம் வரவேற்றுள்ளதாகவும் மறுசீரமைப்புகளினால் இலங்கையின் பொருளாதாரம் மற்றும் நிதி நிலைமை நிலையடைந்துள்ளதை நிதியம் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
பொருளாதார நெருக்கடியிலிருந்து எவ்வாறு மீட்சி பெற வேண்டும் என்பதற்கான வழிமுறைகளை சர்வதேச நாணய நிதியம் காண்பித்துள்ளதாகவும் இந்த பின்னணியில் நிதியம் இலங்கையை ஆக்கிரமித்துள்ளதாக குறிப்பிடுவது அடிப்படையற்றது எனவும் செகான் சேமசிங்க கூறியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் ஒத்துழைப்பின் பின்னர் இலங்கையின் நிதி கட்டமைப்பு நிலைப்படுத்தப்பட்டதாகவும் இதனைத் தொடர்ந்து உலக நாடுகள் கொடுக்கல் வாங்கல்களை ஆரம்பித்திருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை சர்வதேச பிணைமுறியாளர்கள் இலங்கைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் முன்வைத்த கடுமையான நிபந்தனைகளை சர்வதேச நாணய நிதியம் ஏற்றுக்கொண்டதன் பின்னரே மூன்றாம் கட்ட தவணை விடுவிக்கப்பட்டதாக எதிர்க்கட்சி குறிப்பிடுவது அடிப்படையற்றது என அவர் கூறியுள்ளார். சர்வதேச பிணைமுறியாளர்களுடன் இடம்பெற்ற முதல் கட்ட பேச்சுவார்த்தை எந்தவித தீர்மானங்களுமின்றி நிறைவடைந்துள்ளதாகவும் இவ்வாறான நிலையில் சர்வதேச நாணய நிதியமும் இலங்கையின் பிரதான நிலை கடன் வழங்குநர்களும் தலையிட்டு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகளை ஏற்படுத்தியுள்ளதாகவும் செகான் சேமசிங்க குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய சர்வதேச பிணை முறியாளர்கள் உறுதியான இணக்கப்பாட்டுக்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதே நேரம் குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக போலியான வாக்குறுதிகளை ஒருபோதும் வழங்கப் போவதில்லை எனவும் ஸ்ரீலங்கா நிதிராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தல்களை ஒத்திவைக்கும் முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டால் மக்கள் கொந்தளிப்பார்கள் என்பதை ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அறிந்து கொள்ள வேண்டும் என tamil தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சாணக்கியன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைத்தல் மற்றும் பொதுசன வாக்கெடுப்பை நடத்துதல் போன்ற கருத்துக்கள் அரசியல் களத்தில் தற்போது பேசுபொருளாக உள்ள நிலையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்காவின் அரசியலமைப்புக்கு அமைவாக ஒரு வருடத்திற்கு ஜனாதிபதியின் பதவிக்காலத்தை நீடிப்பதற்கு நாடாளுமன்றத்திலேயே 3-2 பெரும்பான்மையை பெற்றுக் கொள்ளப்பட வேண்டும் என tamil தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ர. சாணக்கியன் சுட்டிக்காட்டியுள்ளார். சில முக்கியமான சட்டமூலங்களை நிறைவேற்றும் நாடாளுமன்ற வாக்கெடுப்பின் போது ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு சார்பாக 125 வாக்குகள் கிடைத்திருப்பதாக அவர் நினைவூட்டியுள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீலங்காவின் அரசியலமைப்புக்கு அமைய நாடாளுமன்றத்தினதும் ஜனாதிபதியினதும் பதவிக்காலத்தை மேலும் ஒரு வருடத்தால் நீடிப்பது தொடர்பாக பின்வரிசை மற்றும் முன்வரிசை நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி தனிப்பட்ட சந்திப்புகளை மேற்கொண்டு கலந்துரையாடியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் பல தடவைகள் ஒத்திவைக்கப்பட்டதாகவும் ஜனநாயகத்திற்கு எதிராக தேர்தல்கள் ஒத்திவைக்கப்படுவதாகவும் சாணக்கியன் குற்றம் சாட்டியுள்ளார். இவ்வாறான பின்னணியில் இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள தேர்தல்களும் ஒத்திவைக்கப்படும் பட்சத்தில் மக்களுக்கு ஜனநாயக ரீதியில் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்ய முடியாமல் போனால் ஜனநாயகத்திற்கு மாறான வழியில் அவர்கள் எதிர்ப்பு வெளியிடும் நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என அவர் எச்சரித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அமைச்சரவையின் அங்கீகாரத்தின் பின்னர் கிராம உத்தியோகத்தர்களின் புதிய சேவை யாப்புக்கு அரசாங்க சேவை ஆணைக்குழு அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக உள்நாட்டு அலுவல்கள் ராஜாங்க அமைச்சர் அசோக் பிரியந்த தெரிவித்துள்ளார். அதே நேரம் தேவை ஏற்பட்டால் இந்த புதிய ஜாப்பில் திருத்தங்களை செய்வதற்கும் சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உரிமைய மற்றும் அஸ்வெசும உள்ளிட்ட பல முக்கிய திட்டங்களை தற்போது ஸ்ரீலங்கா அரசாங்கம் நடைமுறைப்படுத்தியுள்ளதாக உள்நாட்டலுவல்கள் ராஜாங்க அமைச்சர் அசோக பிரியந்த தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த காலத்தில் நிறுத்தப்பட்ட பல அபிவிருத்தி திட்டங்கள் தற்போது மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் மூலம் கிராமம் மற்றும் நகரங்களில் மீண்டும் அபிவிருத்தி பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நடவடிக்கைகளுக்கு ஆதரவளிப்பது அரசு அதிகாரிகளின் பொறுப்பு எனவும் மக்களுக்கான கடமைகளை நிறைவேற்ற முடியுமான இந்த சந்தர்ப்பத்தில் அனைவரும் தங்கள் கடமைகளை சரிவரச் செய்ய வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அரச சேவைக்கு தற்போது ஆட்சேர்ப்பு செய்ய முடியாத நிலை காணப்பட்டாலும் 1942 கிராம சேவை பிரிவுகளுக்கு கிராம உத்தியோகத்தர்களை நியமிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக அசோக பிரியந்த தெரிவித்துள்ளார். மேலும் நீண்ட காலமாக கிராம உத்தியோகத்தர்களின் சேவை யாப்பு பிரச்சினை காணப்பட்டதாகவும் அதற்காக முன்வைக்கப்பட்ட புதிய சேவை யாப்புக்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் பிரதமர் தலைமையிலான அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியதாக அசோக பிரியந்த குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து அரசாங்க சேவை ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டதாக அவர் கூறியுள்ளார். இதேவேளை கிராம உத்தியோகத்தர்களின் தொழிற்சங்க நடவடிக்கையின் போது நாட்டில் அனர்த்த நிலை ஏற்பட்டிருந்தாலும் குறித்த காலப்பகுதியில் பெரும்பான்மையான கிராம உத்தியோகத்தர்கள் உட்பட அரசு அதிகாரிகள் தாமாக முன்வந்து கடமைகளை செய்ததாக அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் இலங்கையில் கிராமிய உணவு பாதுகாப்பு குழுக்கள் மற்றும் போஷாக்கு குழுக்கள் உருவாக்கப்பட்டுள்ளதால் மக்களுக்கு பாதுகாப்பான உணவை வழங்க முடிந்துள்ளதாக அசோக பிரியந்த தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சம்பள முரண்பாடு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு மாதங்களை கடந்து முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டத்தை உண்ணாவிரத போராட்டமாக முன்னெடுக்க உள்ளதாக வவுனியா பல்கலைக்கழகத்தின் கல்விசாரா ஊழியர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் 18ஆம் திகதியிலிருந்து தமது உண்ணாவிரத போராட்டத்தினை முன்னெடுக்க உள்ளதாகவும் வவுனியா பல்கலைக்கழகத்தின் கல்விசாரா ஊழியர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இலங்கை முழுவதிலும் உள்ள பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் தமது சம்பள முரண்பாடு தொடர்பில் அரசாங்கம் உரிய தீர்வினை பெற்றுத்தர வேண்டுமென கோரி தொடர்ந்தும் இன்று 44வது நாளாக பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இன்றைய தினம் வவுனியா பல்கலைக்கழகத்தின் கல்விசாரா ஊழியர்களினால் பம்பை மடுவில் உள்ள பல்கலைக்கழகத்திற்கு முன்பாக போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது எதிர்வரும் 18ஆம் தேதி தமது போராட்டமானது சத்தியாகிரக போராட்டமாக உருவெடுக்க உள்ளதாகவும் உரிய அதிகாரிகள் அதற்கான தீர்வை பெற்றுத் தரும் வரை தமது போராட்டம் தொடரும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். பல்கலைக்கழக ஊழியர்களின் சம்பள முரண்பாட்டை தீர்த்துவை தமக்கு வழங்குவதாக உறுதிப்படுத்திய கொடுப்பனவை வழங்கு, 25% அதிகரிப்பை உடனடியாக வழங்கு போன்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளையும் போராட்டக்காரர்கள் தாங்கியவாறு பல்வேறுபட்ட கோஷங்களையும் எழுப்பியிருந்தனர். சுமார் அரை மணி நேரம் இடம்பெற்ற குறித்த கவனஈர்ப்பு போராட்டத்தினை அடுத்து கல்விசாரா ஊழியர்களுக்கிடையிலான கூட்டம் ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது.
பல்கலைக்கழகங்களில் இருந்து ஜெனரேட்டர் ஃபண்ட் மூலமாக இந்த நிதியை பெற்று எங்களுடைய இந்த சம்பள பிரச்சனையை தற்போது தீர்ப்பதற்கு முடிவுகள் எட்டப்பட்டது. ஆனால் அந்த சம்பள பிரச்சனையை தீர்ப்பதற்கு பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்களின் கூட்டுக்குழு கூட்டா எதிர்ப்பு தெரிவித்ததன் மூலமாக இந்த பிரச்சனையை தீர்க்க முடியாமல் இப்பொழுது இந்த பிரச்சனை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பல்கலைக்கழக ஆசிரியர்களுக்கான சம்பளம் பல தடவைகள் உயர்த்தப்பட்ட போதும் எமது ஊழியர் சங்கங்கள் எந்த விதமான எதிர்ப்புகளையோ ஊழியர்கள் எந்த விதமான எதிர்ப்புகளையோ தெரிவிக்கவில்லை. ஆனால் எமக்கான தீர்வுகள் எட்டப்படும் போது கூட்டா இப்படியான நடவடிக்கைகள் செய்வது எங்களுக்கு மிக வேதனையாக இருக்கிறது. இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு பலதரப்பும் முயன்ற போதும் இப்படியான பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறபடியினாலே நாங்கள் தொடர்ந்து எங்களுடைய போராட்டங்களை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்திருக்கிறோம். வருகிற புதன்கிழமை முதல் எங்களுடைய போராட்டம் மறுவடிவம் பெற்று சத்தியாகிரக போராட்டமாக மாறுகிறது. நாங்கள் ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களுக்கு முன்பாகவும் தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டத்தை நடத்த தீர்மானித்திருக்கிறோம். அரசு எங்களுக்கு ஆன இந்த சம்பள பிரச்சனைக்கு சரியான ஒரு தீர்வை தரும் மட்டும் நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்போம் என்பதையும் இங்கே உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களுக்கு இந்த வருடம் சம்பள உயர்வை வழங்க முடியாது என ஸ்ரீலங்கா கல்வி அமைச்சு அறிவித்துள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த தீர்மானம் தொடர்பில் எழுத்து மூலம் தமக்கு அறிவிக்கப்பட்டதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் சம்பத் அமரதுங்க தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் குறித்த தீர்மானம் தொடர்பில் கல்விசாரா தொழிற்சங்கங்கள் எதிர்வரும் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கலந்துரையாடலுக்கு அழைக்கப்படும் என பேராசிரியர் சம்பத் அமரதுங்க தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் இன்று அனைத்து பல்கலைக்கழக உபவேந்தர்களுக்கும் அறிவிக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் சம்பள முரண்பாடு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளை முன்வைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களினால் முன்னெடுக்கப்பட்டு வரும் பணி புறக்கணிப்பு இன்றுடன் 44வது நாளாக தொடர்கின்றது. தொடரும் பணி புறக்கணிப்பு காரணமாக அனைத்து அரச பல்கலைக்கழகங்களின் செயற்பாடுகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் தமது கோரிக்கைகளுக்கு சாதகமான தீர்வு கிடைக்கும் வரை வேலை நிறுத்தத்தை கைவிடப் போவதில்லை என பல்கலைக்கழக கல்விசாரா தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
உளவு இயந்திரத்தில் 8 வயது சிறுமி சிக்குண்டு மரணித்த துன்பியல் மன்னாரில் பதிவாகியுள்ளது. சிறுமியின் உறவு முறையான அவரது தாத்தா செலுத்திய உளவு இயந்திரத்தில் சிக்குண்டே குறித்த மரணம் சம்பவித்துள்ளது.
மன்னார் முருங்கன் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பூவரசங்குளம் பகுதியில் உள்ள விவசாயி ஒருவர் அவரது வயலில் உழவு இயந்திரத்தினூடாக உழுது கொண்டிருந்தார். இதன்போது உழவு இயந்திரத்தில் அவரது பேத்தி முறையான 8 வயதுடைய சிறுமியையும் அமர வைத்து வயலை உழுதுள்ளார். இதன்போது திடீரென கீழே விழுந்த 8 வயதுடைய சிறுமி உழவு இயந்திரத்தில் அகப்பட்டு உயிரிழந்துள்ளார். இவ்வாறான நிலையில் சிறுமியின் சடலம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை முருங்கன் காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
கிளிநொச்சியில் 1 மில்லியன் அமெரிக்க டாலருடன் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கிளிநொச்சி காவல்துறை பிரிவிற்குட்பட்ட A9 வீதியில் அமைந்துள்ள கந்தசுவாமி கோவிலுக்கு முன்பாக 1 மில்லியன் அமெரிக்க டாலருடன் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி படையினரின் ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த கைது இடம்பெற்றுள்ளது. நேற்றைய தினம் இரவு உந்துருளியில் சென்றவர்களை சோதனைக்குட்படுத்திய நிலையில் 1 மில்லியன் அமெரிக்க டாலரும் டாலரை மாற்றுவதற்கான சான்று பொருட்களுடன் 3 பேர் கைது செய்யப்பட்டு கிளிநொச்சி காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றார்கள்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் காணப்படும் கடற்றொழிலாளர்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்காக துறைசார் அதிகாரிகளை உள்ளடக்கி குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட கடற்றொழிலாளர்களின் வேண்டுகோளுக்கு அமைவாக மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்தில் குறித்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் முல்லைத்தீவு மாவட்ட செயலக பண்டாரவன்னியன் மாநாட்டு மண்டபத்தில் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் ராஜாங்க அமைச்சருமான காதர் மஸ்தான் தலைமையில் நடைபெற்றது. முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் ஆ. உமா மகேஸ்வரன் ஏற்பாட்டில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் முல்லைத்தீவு மாவட்டத்தின் முக்கிய பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டன. மாவட்டத்தில் காணப்படும் விவசாயம், காணி, மகாவலி அதிகார சபை, வனவள திணைக்களம், நன்னீர் மீன்பிடி, கடற்தொழில் மற்றும் மீனவர்கள் தொடர்பான பிரச்சினைகள் முதன்மையாக கலந்துரையாடப்பட்டு சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன.
முக்கியமான பிரச்சனைகளால் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் அடையாளப்படுத்தப்பட்டு அங்கே முடிக்க முடியாத சில பிரச்சனைகளை நாங்கள் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கொண்டு வந்து, அதுவும் குறிப்பாக மணல் அகழ்வு சம்பந்தமாக, கிரவல் சம்பந்தமாக, மற்றது ஃபாரஸ்ட்ல இருந்து காணிகள் விடுவிக்கிற சம்பந்தமாக, அதே மாதிரி குல வேலைகள் செய்வது சம்பந்தமாக, இவ்வாறு மிக நீண்ட நேரமாக நாங்கள் இந்த கூட்டத்தில் பல கலந்துரையாடல்கள், பல ப்ரோக்ரஸ்களை பார்த்து இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் 1:45க்கு தான் இந்த கூட்டத்தை முடிக்கக்கூடியதாக இருந்துச்சு. நகரன் மாவட்டத்துக்குரிய அபிவிருத்திகள், அதே போல் மாவட்டத்துக்குரிய பிரச்சனைகள், குறிப்பாக நாங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்தை எடுத்தால் மீனவர்கள் பிரச்சனை, அது மிக நீண்ட நேரமாக போச்சு. அதுக்கு நாங்கள் இன்றைக்கு ஒரு குழு ஒன்று போட்டு அது சம்பந்தமாக அதில் முக்கியமான அது சம்பந்த துறை சார்ந்த அதிகாரிகளையும் போட்டு பார்வையிட்டு சில நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்க சொல்லிக்கின்றோம். அந்த நடவடிக்கை கூடாக சம்பந்தப்பட்ட நேவியால் நடவடிக்கை எடுக்கையில் இதுகளெல்லாம் நிப்பாட்டி கொடுக்கலாம் என்று நாங்கள் நினைக்கின்றோம்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வடமாகாண ஆளுநரின் பணிப்புரைக்கமைய ஊடகர் பிரதீபனின் வீட்டில் தடயவியல் சோதனை. தாக்குதலுக்கு வலுக்கும் கண்டனங்களுக்கு மத்தியில் நடவடிக்கை. சர்வதேச நாணய நிதிய செயற்திட்டங்களில் மாற்றமில்லை. மூன்றாம் தவணை நிதி விடுவிப்பு அங்கீகாரத்தின் பின்னர் ஸ்ரீலங்கா நிதி ராஜாங்க அமைச்சர் கருத்து. தேர்தலை ஒத்திவைத்தால் கிளர்ச்சி என்கிறார் சாணக்கியன். வன்முறை எதிர்ப்புக்கு வழிவகுக்கும் என எச்சரிக்கை. குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த இந்தியர்களின் உடலங்கள் தாயகத்திற்கு அனுப்பி வைப்பு. இறுதி அஞ்சலி நிகழ்வுகளுக்கும் ஏற்பாடு. உக்ரைன் ரஷ்யா போர் தொடர்பான விசேட அமர்விற்கு ஏற்பாடு. விளாடிமிர் செலன்ஸ்கியையும் பங்கேற்குமாறு இத்தாலிய பிரதமர் அழைப்பு.
இத்துடன் ibc tamil தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற இணையதளத்தினை பார்வையிடுங்கள். வணக்கம்.